அனைவருக்கும் விக்டரி டுடேனுடைய வணக்கங்கள். 11/7/2024 அன்று விக்டரி டுடே யூடியூப்பில் தமிழ்நாடு இன்ஜினியரிங் காலேஜினுடைய முதல் கட்ட தகவல் தரப்பட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக இன்று 14/7/2024 அன்று தமிழ்நாடு இன்ஜினியரிங் சேர்க்கையினுடைய அப்டேட் தகவல்கள். இப்போ தகவல் பற்க எப்படி பட்டியல் வெளியானதுன்னு நம்ம ஏற்கனவே உங்களுக்கு பழையசாக பார்ப்போம். இத்தனை பேர் அப்ளை பண்ணாங்க, இத்தனை பேர் இது பண்ணாங்க அப்படின்றத பார்க்கலாம். விண்ணப்பதாரர் அதிகாரப்பூர்வமான இணையதளத்தில் வந்து பட்டியலை பதிவிறக்கம் செஞ்சுக்கணும். உங்களுடைய ரேங்க் அது ஏற்கனவே நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ வந்து உங்களுடைய கவுன்சிலிங்க்கு வந்து ஏற்கனவே அவங்க ரிஜிஸ்டர் பண்ண சொல்லிட்டாங்க. உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டை வச்சு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி உங்கள் personal information, reservation information, application fees இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். அடுத்து வந்து என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, scholarship information, study information, academic information, additional information எல்லாம் சப்மிட் பண்ணிவிட்டு கடைசியில் வந்து ஒரு முன்னோட்டம் பார்த்துட்டு இதை டவுன்லோட் பண்ணி ஒரு பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. பின்னால் வந்து இப்போ அது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி 11ஆம் தேதி காணொலியில் சொன்ன மாதிரி அதை மீண்டும் சொல்கிறேன் நான். யாராவது பண்ணாமல் இருந்தீங்கன்னா திரும்ப நீங்கள் பண்ணலாம். லாகின் பண்ணணும், பர்சனல் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும், ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கொடுக்கணும், அகடமிக் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும், ஃபோட்டோ சிக்னேச்சரை அப்லோடு பண்ணணும், பேமெண்ட்டை கேட்வே மூலம் பேமெண்ட்டை, ரைட்டுங்களா? இந்த கவுன்சிலிங் ஃபீஸ் வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு 5000, எஸ்சி எஸ்டிக்கு 1000 ரூபாய். இப்போ வந்து செலெக்ஷன் ப்ராசஸ்ஸு நடந்துக்கிட்டு இருக்கு. உங்களை வந்து கவுன்சிலிங்க்கு கூப்பிடுவாங்க. இப்போ வந்து அதுவும் வந்து கவுன்சிலிங்க்கு இப்போ வந்து how to check the rank list, rank list உங்களுக்கு வந்துருச்சு.
தான் தெரியும்.
இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது என்ன, இப்போ அடுத்து தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் 2024 இடஒதுக்கீடு மாணவர்களுக்கு இரட்டை வாய்ப்பு.
அப்படின்னா
ஓசி கேட்டகரியை தவிர எல்லா மாணவர்களுக்கும் ரெண்டு ரெண்டு வாய்ப்பு இருக்கும். அது என்ன இதைத்தான் நீங்கள் கவனமாக கொள்ளணும். பொறியியல் படிப்பில் சேர விரும்பும் இடஒதுக்கீடு மாணவர்கள் தங்களுக்கு 2 வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எப்படி அப்படின்னா, பொதுவாக பொறியியல் கல்லூரி சேர்க்கைக்கு கவுன்சிலிங்கில் முதலில் பொது பிரிவிற்கு சேர்க்கை நடைபெறும். பொது பிரிவில் சேர்க்கை கிடைக்காதவர்கள் கம்யூனிட்டி ரிசர்வேஷன் உள்ளவங்களுக்கு மேலும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இப்போ ஓசி மாணவர்கள் மட்டுமே ஓசியில் சேர்க்கப்படுவார்கள். ஆனால் அப்படி இல்லை, ஓசி மாணவர்களில் மெரிட் கேண்டிடேட்டும் ஓசியில் எடுப்பாங்க. அப்படி போனாங்கன்னா பார்த்தீங்கன்னா வந்து SC, ST, BC, MBC, BCM இவங்கெல்லாம் வந்து ஓசியில் நல்ல மார்க் எடுத்திருந்தாங்க, நல்ல கட் ஆஃப் இருந்ததுன்னா அவங்க வந்து ஓசி கேட்டகரியிலே வந்துருவாங்க. அடுத்து கேளுங்க, அதே சமயம் BC, MBC, SC, SCA, BCM, ST community reserve சேர்ந்த மாணவர்கள் பொது பிரிவில் சீட்டு கிடைக்கலை என்றாலும் ஃபஸ்ட்டு பொதுப்பிரிவு, அதில் நீங்கள் சீட்டு கிடைக்கலனாலும் உங்களுக்கு உள்ள இடஒதுக்கீடு, நீங்கள் என்ன கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களோ ஒட்டுமொத்தமான பிரிவை சேர்ந்தவங்களோ அதற்கான சீட்டு உங்களுக்கு வழங்கப்படும். இப்போ வந்து நான் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு முன்னோட்டம் மட்டும் கொடுக்குறேன். கோயம்புத்தூரில் உள்ள டாப் 10 காலேஜஸ்ஸு உடைய முன்னோட்டம் கொடுக்குறேன். Do not cut off mention here is only for OC. இப்போ கொடுக்கப்பட்டுள்ள இது வந்து ஓசிக்கான கட் ஆஃப். இப்போ பாருங்க, கோயம்புத்தூர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி 1300லேருந்து 1400, PSG 1500லேருந்து 1600, கவர்மெண்ட் காலேஜ் 1700லேருந்து 1800, குமரகுருபரர் காலேஜ் 2700லேருந்து 2800, ஸ்ரீ கிருஷ்ணா கோயம்புத்தூர் 4700லேருந்து 4800, கேபிஆர் இன்ஸ்டியூட் ஆஃப் இன்ஜினியரிங் 940 400லேருந்து 9500, கற்பகம் இன்ஜினியரிங் காலேஜ் 10,060லேருந்து 10,700, ஸ்ரீ ஈஸ்வர் காலேஜ் வந்து 11,500லேருந்து 11,600. இப்போ Anna university regional centre, Anna university regional centre எங்கே இருக்குது? கோயம்புத்தூரில் இருக்குது. சரிங்களா? கோயம்புத்தூரில் கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, அண்ணா யூனிவர்சிட்டி காலேஜ் இருக்குது. இதை நீங்கள் வந்து கொஞ்சம் கவனத்தில் பாருங்கள். 11,800லேருந்து 11,900 வரைக்கும். Sri Krishna college of technology அதே குரூப் தான் கோயம்புத்தூர்ல 100 இடத்துல இருக்குது, 13,300 13,400. டாக்டர் நாகலிங்கம் மகாலிங்கம் காலேஜ் 20,200 to 20,300. RVS college 23,100லேருந்து 23,200. KG college 26,000லேருந்து 26,100. கவனமாக பார்த்துக்கோங்க. அடுத்து அதே இது கற்பகம் இன்னொரு சென்டர் 29,600லேருந்து 29,700. டாக்டர் என்ஜிபி காலேஜ் 29,600லேருந்து 29,700. இந்துஸ்தான் காலேஜ் கோயம்புத்தூர் 37,000லேருந்து 37,100. ரத்னம் கோயம்புத்தூர் 37,100லேருந்து 37,200. SNS Coimbatore 39,700லேருந்து 39,800. Coimbatore institute of engineering technology 42,700லேருந்து 42,800. Kalaignar Karunanidhi institute அது 43,900லேருந்து 44,000. அடுத்து SNS college 46,600லேருந்து 46,700 வரை. நேரு இன்ஜினியரிங் காலேஜ் அது வந்து 48,000லேருந்து 48,100. இந்துஸ்தான் காலேஜ் 55,600லேருந்து 55,700. நேரு இன்ஸ்டியூட் ஆஃப் காலேஜ் இன்னொரு பிரான்ச்சு 62,400லேருந்து 62,500. ஸ்ரீ சக்தி காலேஜ் 64,800லேருந்து 69,000.
இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி மிட்ஸு, அதில் வந்து நம்ம என்னென்ன இதுக்குன்றதை காக்கலாம். எதிர்பார்க்கப்படும், இது கட் ஆஃப் வெளியாகலைங்க, எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் தான், சரிங்களா? ஒரு யூகத்தில் தான் சொல்கிறோம். கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து ஓசிக்கு 4400, 440லேருந்து 480, பிசிக்கு 630லேருந்து 600 800, 30, எஸ்சிக்கு வந்து 3900லேருந்து 4020, எஸ்டிக்கு வந்து 19,400லேருந்து 19,800. அதே மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸு எஸ்சிக்கு, பிசிக்கு, ஓசிக்கு, பிசிக்கு, எஸ்சிக்கு, எஸ்டிக்கு கட் ஆஃப் தனித்தனியாக எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் information technology, electronic communication, artificial intelligence. இப்போ முக்கியமாக வந்து இன்றைய காலகட்டத்தில் ஹை டிமாண்ட் கோர்ஸ் வந்து artificial intelligence and data science. அது வந்து குறியீடு வந்து எஸ்எஸ். எஸ்எஸ் எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 840லேருந்து 900, 1300லேருந்து 1400, அது பிசிக்கு. எஸ்சிக்கு 8900லேருந்து 9500. இந்த எஸ்எஸ் அடுத்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் டேட்டா சயின்ஸ்க்கு அடுத்து இசிஇ, அது வந்து ஹை டிமாண்ட் கோர்ஸ். அது வந்து ஓசிக்கு 1400லேருந்து 1500, 1600லேருந்து 1700 பிசிக்கு, எஸ்சிக்கு 9100லேருந்து 9500. இப்போ நல்லா கவனமாக கேட்டுக்குங்க. இப்போ நான் பட்டியலில் வாசிக்கிறது எல்லாமே வந்து ஓசி கட் ஆஃப் தான். இன்னி வந்து நீங்கள் ஒரு இதில் வரவில்லை என்றால் உங்கள் கம்யூனிட்டி ரிசர்வேஷனில் என்ன இருக்கோ அந்த கம்யூனிட்டி ரிசர்வேஷனில் கட் ஆஃப் வருது. கால்குலேட் ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, மேத்தமெட்டிக்ஸ் இதை போட்டு அப்படியே அது நெட்டில் போட்டு அடிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். உங்களுக்கு எல்லாம் சொல்லிட்டேன். இப்போ வந்து ஒரு மேலோட்டமாக ஒரு சுருக்கமாக இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் என்னன்றது நான் மட்டும் இப்போ சொல்லிடுறேன். இப்போ வந்து இப்போ வந்து என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னா 11ஆம் தேதி ஜூலைலேருந்து 18ஆம் தேதி வரை கிரீவன்ஸ் ரெட்ரஸல், குறை தீர்க்கும் வாரம் 11லேருந்து 18, 22லேருந்து 23 2 நாள் வந்து 7.5% ரிசர்வேஷனில் உள்ள கவர்மெண்ட் ரிசர்வேஷனில் உள்ள மாணவர்கள் அட்டன் பண்ணலாம். 23லேருந்து 22லேருந்து 23 2 நாள், சரிங்களா? அடுத்து 25லேருந்து 27 ஜென்ரல் ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கேண்டிடேட்ஸ், 29லேருந்து செப்டம்பர் 3 வரை ஜென்ரல் ஆன்லைன், சரிங்களா? ஸ்பெஷல் ரிசர்வேஷன்னா கவர்மெண்ட் ப்ரிவிலேஜ்டு குரூப்ஸ், ரைட்டுங்களா? அந்த குரூப்ஸு. இப்போ அடுத்து செப்டம்பர் 6லேருந்து 8 வரை சப்ளிமெண்ட் கவுன்சிலிங், அதாவது கவுன்சிலிங்க்கு முதல் நடந்த கவுன்சிலிங்க்கு கூடுதல் கவுன்சிலிங் தொடர்ச்சியாக. அப்புறம் 10 செப்டம்பர்லேருந்து 11, 10, 11 எஸ்சிஏ வந்து எஸ்சிஏ எஸ்சி கவுன்சிலிங்கு. இப்போ 11ஆம் தேதி கவுன்சிலிங் முடிஞ்சிரும், ரைட்டுங்களா? உங்களுக்கு இந்த தகவலை வந்து கோயம்புத்தூர், சென்னை இந்த மாதிரி இதில் வந்து கட் ஆஃப் வந்து ஏற்கனவே 11ஆம் தேதி போட்ட காணொலியில் கட் ஆஃப் எதிர்பார்க்கக்கூடிய கட் ஆஃப் போட்டிருக்கேன். இப்போ இன்றைக்கி வந்து மிட்ஸ் எல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய கட் ஆஃப் போட்டிருக்கிறேன். ஆக மொத்தம் உங்களுக்கு கட் ஆஃப் உங்களுக்கு ஆரம்பிக்கக்கூடியது 22, 23 இந்த மாதம். கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கேட்டகரியில் வர்றவங்க மட்டும் 22, 23. அதுக்கு பிறகு மொத்தவங்களா. இப்போ ஏற்கனவே வந்து கட் ஆஃப் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்துருக்கேன். அந்த வெப்சைட்டு அந்த லிங்க் கொடுத்துருக்குறேன். அந்த லிங்க்கில் வந்து நீங்கள் கட் ஆஃபை கட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து how to check TNEA 23 cut off. இது வந்து உங்களுடைய வெப்சைட், அது டிஎன்இஏயோட வெப்சைட்டுக்கு போய் ஓப்பன் ஹோம் பேஜ், அப்போ போயிட்டு category means category check the cut off, சரிங்களா? இப்போ வந்து கேண்டிடேட்ஸ் வந்து கவனமாக செய்ய வேண்டிய வேலை இது. ஆன்லைனில் எல்லாமே ஆன்லைனில். Candidates would search using the filter type of college name, college நேமை டைப் பண்ணணும், அட்ரஸை டைப் பண்ணணும். Select the college code and college name நீங்கள் செய்ய வேண்டியது, சரிங்களா? உங்களுடைய நாள் வரும்போது நீங்கள் ஆன்லைனில் பண்ணணும். நல்லா கவனமாக கேளுங்க. உங்களால் ஆன்லைனில் லேப்டாப்லேயோ கம்ப்யூட்டர்லையோ பண்ண முடியல, பண்ண தெரியலன்னா அருகில் உள்ள கம்ப்யூட்டருக்கு அருகில் உள்ள அட்மிஷன் ஃபெசிலிட்டேஷன் சென்டர், ஏஎஃப்சின்னு சொல்லுவாங்க. ஏஎஃப்சின்றது அனைத்து அரசு பொறியியல் கல்லூரிகள், அனைத்து அரசு பாலிடெக்னிக் எல்லாமே ஏஎஃப்சி தான். அங்கே வந்து உங்களுக்கு வந்து அதை சேவையாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அட்மிஷன் ஃபெசிலிட்டேஷன் சென்டர், ரைட்டுங்களா? நான் சொன்னது நல்லா புரிஞ்சுக்கங்க. முடியல அப்படின்னா நேராக அங்கே போயிருங்க. All government colleges, engineering colleges, all polytechnic colleges, அங்கே போய் நீங்கள் என்ன செலக்ட் பண்ணி வச்சுருக்கீங்கன்றதை பாருங்கள். உங்கள் மனசில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காலேஜ் நேமை டைப் அடித்து அட்ரஸை போடணும், அல்லது காலேஜ் கோடு காலேஜ் நேமை போட்டிங்கன்னா முடிஞ்சுச்சு, சரிங்களா? Check the cut off rank if do not apply any filter for search. இப்போ ஒன்ஸ் இவங்க வந்து காலேஜை சர்ச் பட்டன் கொடுத்துட்டாங்கன்னா அங்கே ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு எத்தனாவது ரேங்க்கில் இருக்கும், பாசிபிலிட்டிஸ் என்னன்றதை சொல்லிடும்.
அந்த ஸ்க்ரீனில் என்ன தோணும் அப்படின்னா, என்ன வரும், நீங்கள் இன்புட் கொடுத்தோன்னா உடனே ஸ்க்ரீனில் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஆட்டோ ஜெனரேஷன், காலேஜ் கோடு வரும், காலேஜ் நேம் வரும், பிரான்ச்சு வரும், பிரான்ச் காலேஜ் பிரான்ச் வரும், கேட்டகரி வைஸ் கட் ஆஃப் வரும். அதுக்குள்ளே நீங்கள் இருக்கிறீங்களான்னு பார்த்துக்குங்க. சரிங்களா? இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை. கவனமாக இருங்க. அதுக்கு முன்னால் நீங்கள் எந்த ஊரில், எந்த காலேஜில், எந்த குரூப்பில் சேர போகிறீங்கன்றதை தெளிவாக முடிவு பண்ணிக்கோங்க. அங்கே போய் இதா அதா அதான்னு பக்கத்தில் இருக்கவங்கள்ட்டையோ நீங்கள் ஒரு யார்கிட்டயோ கேட்கணும். இங்கே போகும்போதே எல்லாத்தையும் பேப்பரில் எழுதி வச்சுட்டு தெளிவாக போயிருங்க. அடுத்து அன்பு மாணவர்களே, ஆசிரியர்களே, பெற்றோர்களே, இந்த ரேங்க் லிஸ்ட்டு வந்து 10ஆம் தேதி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதை பற்றி அதிகமாக போடக்கூடிய அந்த வெப்சைட் 4 வெப்சைட் கொடுத்துருக்குறேன். இதை வந்து நீங்கள் என்ன செய்யலாம், போய் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இப்போ நான் வந்து உங்களுக்கு 14/7/2024 வரைக்கும் உள்ள TNEA அப்டேட்டை கொடுத்துருக்குறேன். சரிங்களா? இப்போதைக்கு நீங்கள் வந்து காலேஜ் என்னன்றதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து புதிய தகவல் வரும்போது புதிய காணொளி மூலம் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். Doctor T Sampathkumar, Victory Today Education Enterprises, Chennai. இது போன்ற கல்விசார் காணொலிகளை காண இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த நிறுவனத்தினுடைய நோக்கம் அனைவருக்கும் உயர்கல்வி, அனைவருக்கும் அரசு வேலை, அனைவரையும் முதலாளியாக்குவது போன்ற முத்தான 3 நோக்கங்களுக்கான வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் சேவையாக செய்து வருகிறது. இந்த காணொலி யூடியூப்பு ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 40 நாளில் வந்து 100க்கும் மேற்பட்ட காணொலிகளை மக்களுடன் பகிர்ந்து மக்களுக்கு சேவை செய்து வருகிறது, பாராட்டையும் பெற்று வருகிறது. ஆகவே இந்த காணொலி குறித்து உங்களது நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து அளிக்கும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.